உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மகளிர் தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூரில் பல விருதுகள் பெற்ற அரசு பள்ளி தலைமை ஆசிரியரின் ஸ்டோரி. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ராஜாவூர் அரசு துவக்கப்பள்ளியில் 2008ஆம் ஆண்டு தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று 16 ஆண்டு காலம் அரசு சாதனை விருதுகள் மற்றும் பல விருதுகளை வாங்கி சாதனைகளை படைத்து 20 மாணவர்கள் படித்த பள்ளியில் 90 மாணவர்களை வழிநடத்தி வருகிறார்கள் இந்திரா தலைமை ஆசிரியர். 400க்கும் மேற்பட்ட விருதுகள் பெற்று சாதனை. நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமை ஆசிரியர். இது பள்ளியா அல்லது கோயிலா? கலைநயத்துடன் தனியார் பள்ளிக்கு நிகராக விளங்கும் அரசு பள்ளி. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ராஜாவூர் ஒன்றிய துவக்கப்பள்ளி உள்ளது. இப்பள்ளிக்கு கடந்த 2008ஆம் ஆண்டு தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று வந்தவர் இந்திரா. தலைமை ஆசிரியர் இந்திரா பொறுப்பேற்று வந்தபோது இந்த பள்ளியில் 20க்கும் குறைவான மாணவ மாணவிகளே பயின்று வந்தனர். அது மட்டும் இருந்துள்ளது. எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் இருந்து வந்தது. இதனை மனதின் கொண்ட இந்திரா ஆசிரியர் சிறிது சிறிதாக தன்னுடைய சொந்த பணத்தில் இருந்து பள்ளிக்கு சுற்றுச்சுவர் கட்டுவது, வகுப்பறை டைல்ஸ் போடுவது என ஆரம்பித்தார். அதன் பள்ளியில் கழிப்பறைகள், குடிநீர் சுத்திகரிப்பு கருவி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளையும் ஏற்படுத்தினார். அதன் பின்பு அதே பள்ளியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளையும் நட்டு வைத்தார். இதன் காரணமாக சுற்று வட்டார பகுதிகளின் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களின் நன்மதிப்பையும் பெற்றார். மேலும் இப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகள் தனியார் பள்ளியின் மாணவ மாணவிகளை விட பல்வேறு திறமைகளிலும் ஒழுக்கத்திலும் திகழ்ந்து விளங்குகின்றனர். மேலும் ஏதாவது ஒரு அரசு நிகழ்ச்சி என்றால் இப்பள்ளியிலிருந்து பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி, நடன போட்டி, சிலம்பம் என பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டிச் செல்கின்றனர். இதற்கு முழு காரணம் தலைமை ஆசிரியர் இந்திரா ஆவார். இதன் காரணமாக இப்பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கு அரசு நல்லாசிரியர் விருது வழங்கி கௌரவித்துள்ளது. மேலும் கஜா புயல், கொரோனா என பல்வேறு இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போதும் பொதுமக்களுக்கு முதல் நிவாரண நிதியாக இப்பள்ளியின் சார்பில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் இந்திரா தனது பள்ளியில் படிக்கும் மிகவும் ஏழ்மையான மாணவிகளுக்கு தன்னுடைய சொந்த பணத்தில் இருந்து 50 ரூபாய் மாதந்தோறும் வங்கியில் அவர்களுடைய பெயரில் சேமித்து வருகிறார். மேலும் இப்பள்ளியில் பயின்று 5ஆம் வகுப்பு முடித்து பின்பு வெளியில் செல்லும் மாணவர்களுக்கும் தலைமை ஆசிரியை கட்டி அணைத்து முத்தமிட்டு இந்த பள்ளியை விட்டு செல்ல மாட்டேன் என கதறும் சம்பவமும் அரங்கேறி உள்ளது. அதேபோல் இப்பள்ளியில் முதல் வகுப்பு சேரும் மாணவ மாணவிகளை கிரீடம் அணிவித்து மாலை அணிவித்து மரியாதையுடன் ஊர்வலமாக அழைத்து வந்து பள்ளியில் சேர்க்கும் நிகழ்வும் அரங்கேறுவது வழக்கம். இதன் காரணமாக அரசு சார்பில் 3 விருதுகளும் தனியார் துறை சார்பில் 400க்கும் மேற்பட்ட விருதுகளும் தலைமை ஆசிரியர் இந்திராவுக்கு வழங்கி கௌரவித்துள்ளது.
இதனைத் தொடர்ந்து நல்லாசிரியர் விருது பெற்ற இந்திரா தனது பள்ளியை மென்மேலும் உயர்த்த வழிவகை செய்துள்ளார். இதன் காரணமாக பள்ளியை கோயில் போல வைத்துள்ளார். மற்ற பள்ளிகளைப் போல் இல்லாமல் தனக்கு பிடித்த மாதிரி கலைநயத்துடன் வரைபடங்களை வரைந்து மாணவர்களை கவரும் வண்ணத்தில் வைத்துள்ளார். மேலும் திடீரென பள்ளிக்கு செல்லும் அதிகாரிகள் இது பள்ளியா அல்லது கோயிலா என்று பிரமிக்க வைக்கும் அளவில் இப்பள்ளி அமைந்துள்ளது. மேலும் தற்போது கூட சில தினங்களுக்கு முன்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடம் சில தினங்களுக்கு முன்பு அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருதும் பெற்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து இப்பகுதி மக்கள் இந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் இந்திராவால் ராஜாவூர் என்ற ஊர் இருக்கிறது என்று தெரிகிறது எனவும், இப்பள்ளியிலிருந்த தலைமை ஆசிரியை வேறு இடத்திற்கு மாற்றக்கூடாது, இவரே இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கின்றனர். மேலும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தேசிய நல்லாசிரியர் விருது முக்கிய நோக்கம் எனவும் தெரிவித்தார். மேலும் இவருடைய சீரிய முயற்சியின் காரணமாக தற்போது 95க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பள்ளியில் பயின்று வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.